வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்துள்ள தீமைகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பப்பாளி பழம் நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை கொண்ட ஒரு பழம் அப்படின்னாலும் அதில் தீமைகளும் இருக்க தான் செய்யுது. பப்பாளி பழம் வந்து vitamin A, vitamin C, vitamin E, protein, கார்போஹைட்ரேட்டுகள், calcium, phosphorus, இரும்புச்சத்து, நார்சத்து, நியாசின் மற்றும் மெக்னீசியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து விடுபட வைத்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை வராமல் நமக்கு தடுக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பளபளப்பான சருமத்தை ஊக்குவிக்கிறது. அதே போல் ரத்த அழுத்த நோயை வந்து பிரச்சனை வந்து விடுபட வைக்கிறது, இதயம் சார்ந்த பிரச்சனை, நீரிழிவு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய அபாயத்தை பப்பாளி பழம் நமக்கு வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது தான். ஆனால் குறிப்பாக அதிலையும் நிறைய பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக பப்பாளி பழத்தை சாப்பிடும்போது நிறைய தீமைகள் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் பழுக்காத பப்பாளி பழத்தை சாப்பிடும் போதும் தீமைகள் ஏற்படும். ஒரு சில நபர்கள்லாம் பப்பாளி பழத்தை வந்து சாப்பிடவே கூடாது. ஸோ பப்பாளி பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், யாரெல்லாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது, என்னென்ன உணவுப் பொருட்களோடு இணைத்து பப்பாளி எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்ற அனைத்து தகவல்களை பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய நோய் உள்ளவர்கள்லாம் பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி வந்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக தான் இருக்குது. இருந்தாலுமே இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் பப்பாளி பழம் சாப்பிடுவது வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாலும் பப்பாளி பழத்தில் வந்து சயனோஜெனிக் கிளைகோசைடுகள் அப்படின்ற அந்த அமினோ அமிலங்கள் வந்து சிறிய அளவில் இருக்குது. இது வந்து செரிமான அமைப்பில் ஹைட்ரஜன் சயனைடை உற்பத்தி செய்யும். இது பெரும்பாலான மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் இதய நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஆபத்தை அதிகரிக்கும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதய நோய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பப்பாளியை நீங்கள் சாப்பிட வேண்டும் அப்படின்ற விருப்பமும் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவர் அணுகுவது நல்லது. ஏன்னா ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு நிலை வந்து மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளாதீங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. அலர்ஜி பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ ஒவ்வாமை உங்களுக்கு இருக்குன்னா பப்பாளி பழத்தை சாப்பிடாதீங்க. இப்போதெல்லாம் வந்து பலர் லேட்டெக்ஸ் ஒவ்வாமையால் அவதிப்படுறாங்க. அப்படிப்பட்டவர்கள் பப்பாளியை சாப்பிடுறதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் வந்து அந்த பப்பாளி பழம் சாப்பிடும்போது ஒவ்வாமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய கைட்டினேஸ்கள் என்ன பண்ணக்கூடிய அந்த என்சைம் லேட்டெக்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா புரோட்டீன்களோட வினை புரிந்து நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால் உடலில் வந்து ஆங்காங்கே தடிப்புகள் தோன்ற ஆரம்பிக்கும், உடலில் வீக்கங்கள் தென்படலாம், தும்மல், இருமல், சுவாசிக்கிறதுல சிரமம், கண்களிலிருந்து நீர் வடிதல், இந்த மாதிரி அலர்ஜியெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் வந்து பப்பாளியினுடைய வாசனை கூட வந்து பார்த்தோம்னா பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் அவங்க அந்த பப்பாளியினுடைய வாசனையை நுகரும் பொழுதே அவங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படுறதுக்கெல்லாம் சான்சஸ்லாம் இருக்குது. ஸோ அலர்ஜி உங்களுக்கு இருக்குது, பப்பாளி பழம்னாலே அலர்ஜினா கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது தான். ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு ஹைப்போ தைராய்டிசம் இருந்துச்சு அப்படின்னா பப்பாளி சாப்பிட்றதை நீங்கள் தவிர்க்கணும். பப்பாளியில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றத சில ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. மேலும் சோர்வு, மந்தமான வளர்ச்சிதை மாற்றம் இந்த மாதிரி அறிகுறிகளை இன்னும் உங்களுக்கு அது மோசமாக்கும் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. எனவே ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்கெல்லாம் பப்பாளி சாப்பிடுவதற்கு முன்னாடி மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. ஸோ மற்றவர்கள் வந்து பார்த்தோம்னா எடுத்துக்கலாம். அதுபோல் சிறுநீரக கற்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளியில் விட்டமின் சி அதிகம் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் உள்ளவங்க பப்பாளி பழத்தை சாப்பிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்களினுடைய அளவு அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். ஸோ இது வந்து சிறுநீர் கழிக்கிறது இன்னும் கஷ்டமாக்கும். எனவே சிறுநீரக கற்கள் பிரச்சனைகள்லாம் எடுத்துக்காதீங்க. அது சிறுநீரக கற்களை உங்களுக்கு கரைத்தெல்லாம் வெளியேற்றாது. ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாலும் கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஃபார்ம் ஆகிருக்க, அதாவது உங்களுக்கு அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகக்கூடாது முன்னாடி நினைச்சிங்கன்னா நீங்கள் பப்பாளி பழத்தெல்லாம் எடுத்துக்காதீங்க. பப்பாளி பழத்தை எந்தெந்த உணவுப் பொருட்களோட இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதையும் விளக்கமாக பார்ப்போம். பால் மற்றும் பால் பொருட்களோட நம்ம பப்பாளி இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் பொருட்கள் மற்றும் பப்பாளி பழத்தை ஒன்றாக சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பப்பாளி பழத்தில் உள்ள அமிலேஸ் மற்றும் பப்பைன் அப்படின்ற இந்த என்சைம்கள் எல்லாமே பால் பொருட்களினுடைய செரிமானத்தை பாதிக்கும். இதனால அசௌகரியம் ஏற்படும். சிலர் வந்து பாலில் இருக்கக்கூடிய சத்தம் பப்பாளியில் சேர்த்து எடுக்கலாம் அப்படின்னு பாலில் பப்பாளி சேர்த்து ஜூஸாக குடிப்பாங்க. ஆனால் பாலில் மட்டும் கிடையாது, பாலிலிருந்து பெறக்கூடிய தயிர், அப்புறம் வெண்ணெய், இந்த மாதிரி நிறைய பால் பொருட்கள், மில்க் ப்ராடக்ட்ஸ்லுமே நம்ம பால் பொருட்களோட பப்பாளி பழத்தை சேர்க்கக்கூடாது. இதனால் வயிற்று வலி நமக்கு வந்து அதிகப்படுத்தப்படும். அதாவது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். குளிர்ச்சியாக வந்து வைக்கிறதுக்காக நம்ம பப்பாளி பழங்களை எடுத்துக்கொள்ள போய் அதை பால் பொருட்களோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வந்து பார்த்தோம்னா உணவு எடுப்பதில் வந்து கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். ஏன்னா அது வந்து நீங்கள் அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு அது ஏற்படுத்திடும். அதனால் வயிற்று வலி ஏற்படுத்திடும்ன்றதை நீங்கள் கவனமாக உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து நீங்கள் பதிய வச்சுக்கோங்க. அதனால் பப்பாளி பழத்தோட நீங்கள் பால் மற்றும் பால் பொருட்களை எடுத்துக்காதீங்க. பப்பாளி பழத்தோட புரத உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் என்ற பொருள் வந்து சில புரதங்களை ஜீரணிக்க விடாமல் தடுத்துரும். எனவே நீங்கள் ஹை புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ், அந்த உயர்த்த புரத உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னா அது செரிக்கவே செரிக்காது. குறிப்பாக அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி, மீன், முட்டை இந்த மாதிரி நீங்களாம் பப்பாளி பழத்தை கூட இதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் செரிமான பிரச்சனைகளால் வயிற்று உப்புசம், நெஞ்செரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். குறிப்பாக செரிமான பிரச்சனை உள்ளவர்கள்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பப்பாளி பழத்தோட நீங்கள் இந்த மாதிரி மீன், முட்டை, அப்புறம் நிறைய இறைச்சிகளோட சேர்த்து சாப்பிடவே கூடாது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஏன்னா செரிமான பிரச்சனை இல்லாதவர்கள் வந்து பப்பாளி பழத்தோட மீன், முட்டை, அந்த இறைச்சிகள்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவங்களுக்கு செரிமான பிரச்சனை ஏற்படும். அது வந்து ஒரு புதிது கிடையாது, அது காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் உங்களுக்கு ஆல்ரெடி செரிமான பிரச்சனை இருந்தே நீங்கள் மீண்டும் வந்து நான்வெஜ் ஃபுட்ஸோட நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அது கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும்ன்றதை மறந்துடாதீங்க. பப்பாளி பழத்தோட சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம் இந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம பப்பாளி பழங்களோட சேர்த்து சாப்பிடுவது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தும். பப்பாளி மற்றும் சிட்ரஸ் பழங்களை ஒன்றாக சாப்பிடும்போது புளிப்பு சுவை ஏற்படும். இதனால செரிமான கோளாறுகள் வரலாம். ஏன்னா சிட்ரஸ் மற்றும் பப்பாளி இரண்டிலுமே விட்டமின் சி தான் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நெஞ்சு எரிச்சல் மற்றும் வயிற்று எரிச்சல் உண்டாகும். பப்பாளி வந்து ஃப்ரூட் சாலட்டாக எடுக்கும்போது சிட்ரஸ் பழங்களோட பப்பாளி சேர்த்து சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் வந்து சேர்த்து சாப்பிடலாமா அப்படின்னு பல பேர் வந்து சந்தேகத்துக்கு இடமா வந்து கேள்வி கேட்பாங்க.
பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் வந்து இரண்டுமே தனித்தனியாக பார்க்கும்போது நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது தான். ஆனால் ரெண்டையுமே நம்ம ஒன்றாக சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க தான் செய்யும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து வெள்ளரிக்காய் அதிக அளவில் நீர் சத்து கொண்டு இருக்குது. இது பப்பாளியோட சேரும்பொழுது செரிமான பிரச்சனைகள் வரும். குறிப்பாக வயிற்று உப்புசம், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். இதனால் இரண்டையுமே ஒன்றாக அல்லது குறைந்த நேர இடைவெளியில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் காலையில் வந்து வெள்ளரிக்காய் சாலட் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரம் கழித்து பப்பாளி சாப்பிட்லாம். அது உடனே நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிட்றது, பப்பாளி சாப்பிட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது கடுமையான பக்க விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளோட அந்த ஆயில் ஃபுட்ஸோட பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலர் வந்து உணவுகளோட கையோடு பழங்களை சாப்பிடுவது உண்டு. அப்படி பழக்கம் இருந்துச்சுன்னா பொரித்த உணவுகளோட பப்பாளி பழத்தோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. அது வந்து வயிற்றுக்கு எரிச்சலை உண்டாக்கும். பொரித்த உணவுகளில் அதிக கொலஸ்ட்ரால்ஸ் இருக்கும், அந்த கொழுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பப்பாளியோட சேரும் பொழுது செரிமானமின்மை மற்றும் வயிற்று அசௌகரியத்தை ஏற்படுத்தும். பொதுவாக வறுத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற சூழலில் அதோட பழங்களையும் நம்ம தவிர்க்கிறதும் பாதுகாப்பானது தான். காரமான உணவுகளோட பப்பாளி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரசாரமான உணவுகளோட அல்லது அதை சாப்பிட்டு முடிச்சதும் பழங்கள் நம்ம வந்து பார்த்தோம்னா சாய்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அதில் பப்பாளி பழத்தை வந்து நீங்கள் ஒதுக்கி வச்சிருங்க. பப்பாளி பழத்தை காரமான உணவுகளோட சேர்த்து சாப்பிடுவது வயிற்றுக்கு வந்து கெடுதல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம். காரமான உணவுகள் வயிற்று பகுதியை வந்து எரிச்சல் அடைய செய்யும். பப்பாளியோடு சேர்த்து நீங்கள் இந்த காரமான உணவுகளை சாப்பிடும்போது செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படும். அதனால் பப்பாளியுடன் காரமான உணவுகளையோ அல்லது உணவுக்கு பிறகு நீங்கள் உடனேயே வந்து பப்பாளி பழங்களை வந்து சாப்பிடக்கூடாது. ஊறுகாய் உணவோட பப்பாளி வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ உணவுக்கு பிறகு பழங்கள் அப்படின்னும் போது உங்களுடைய உணவில் நீங்கள் ஊறுகாய் சேர்த்துருந்தீங்கன்னா பப்பாளி பழம் சேர்த்து சாப்பிட்றதை நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா ஊறுகாய் வந்து அமிலத்தன்மை கொண்டது. இதனுடன் பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பை நொதியானது இணைந்து செரிமானத்தை பாதிக்க செய்யலாம். அதனால் மென்மையான உணவுகள் எடுத்ததுக்கப்புறம் ஊறுகாய் சேர்த்து எடுத்திருந்தீங்கன்னா உடனே பப்பாளி பழத்தை நீங்கள் சாப்பிட வேண்டாம். பப்பாளி பழத்தோட இனிப்பு நீங்கள் சேர்க்கக்கூடாது. இன்னும் இன்னும் இனிப்பு வந்து சேர்த்துக்கிட்டே போகக்கூடாது. சிலர் பப்பாளி பழத்தில் இனிப்பு சேர்க்க விரும்புவாங்க. அதனால் பழங்களை வந்து நறுக்கி சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி சர்க்கரை தேனெல்லாம் கலந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இப்படி செய்வது இயற்கையான செரிமானத்திற்கு இடையூறு விளைவிக்கும். இதனால் வயிற்று உப்புசம் ஏற்படலாம். உங்களுடைய செரிமானத்தை வந்து பார்த்தோம்னா இது பாதிக்கும். பப்பாளி பழத்தினுடைய சத்துக்கள் கிடைத்த பழத்தை வந்து அப்படியே நீங்கள் சாப்பிட்றது தான் உங்களுக்கு பாதுகாப்பானது. அதாவது இயற்கையாக பப்பாளி பழத்தை அப்படியே சாப்பிட்றது தான் உங்களுக்கு நல்லது. பப்பாளி காயாக எப்போதுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது வந்து பழமாக இல்லை அப்படின்னா, அந்த பாதி பழுத்திருக்கக்கூடிய பழமாக இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. எப்போதுமே நீங்கள் பப்பாளி பழங்களை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இப்போ நீங்கள் உங்களுடைய உணவுகளை சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1லிருந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும். இல்லைன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 1லிருந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறமாக சாப்பிடணும். அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. இப்போது பப்பாளி வந்து எந்த உணவுப் பொருள் கூட சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், எந்த மாதிரியான செரிமான பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். அதனால் பப்பாளி பழத்தை அளவோடு சாப்பிடுங்க. குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் வந்து எடுத்துக்கோங்க. நிறைய தீமைகள் இருக்கிறதால நிறைய விஷயங்களை நீங்கள் கவனிச்சுட்டு தான் பப்பாளி பழத்தை எடுத்துக்கணும். அப்போ தான் அது உங்களுக்கு நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.